அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜகாத் ஜகாத்தை பற்றி அல் குர்ஆன் ஷரீஃப் கூறும் பொழுது யுகீமு ஸலாத்த வ யுத்து ஜகாத்த வதாலிக தீனுல் கையிமா என்பதாக குறிப்பிடுகிறது. தொழுகையை நிறைவேற்றுவது மாத்திரம் தீன் இல்லை, ஜகாத்தை சரிவர நிறைவேற்றுவது உங்களிடத்தில் தீன் இருப்பதற்கு மிக சிறப்பான ஒரு அடையாளம் என்பதாக குர்ஆன் ஷரீஃப் கூறுகிறது. இந்த ஜகாத்தினுடைய அளவு என்னவென்று பார்த்தோமேயானால் அறுநூற்றி பன்னெண்டு கிராம் வெள்ளி யாரிடத்தில் இருக்கின்றதோ அல்லது அந்த அளவு பணம் யாரிடத்தில் இருக்கிறதோ அதை கணக்கு செய்து ஜக்காத்து கொடுக்க வேண்டும். இப்பொழுதுள்ள சூழ்நிலையில் அறுநூற்றி பன்னெண்டு கிராம் என்பது அறுபத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபாயாக இருக்கின்றது. இந்த அளவு ஜக்காத்தை கணக்கிட்டு ஏழை எளிய மக்களுக்கு நாம் ஜக்காத்தை சரிவர கொடுத்தோமே என்றால் வறுமை இல்லாத நாடாக நம்மளுடைய நாட்டை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.